நமசிவாய் வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என்னெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய. குருவாழ்க, குருவே துணை. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சங்கீதா ராம்குமார். மகர ராசிக்காரங்களுக்கான மாசி மாத பலன்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போங்க. மகர ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் ராசிநாதன் ஆகிய சனி பகவான் அஷ்டமாதிபதி சூரியனோடு சேர்ந்து சஞ்சரிக்கிறாருங்க. இது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய மாதமாக நம்ம எடுத்துக்கலாங்க. பயப்பட வேண்டாம். எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம யோசித்து முடிவெடுத்து செயல்படுத்தும் போது கொஞ்சம் நல்லாவே இந்த மாதத்தை நம்ம சாதகமாக மாற்றிக்கலாம். அதே மாதிரி ரெண்டாம் இடத்துல இந்த சேர்க்கை இருக்கிறனால கொடுக்கல் வாங்கல கொஞ்சம் கவனமாக இருங்க. எதிர்பாராத செலவுகள் சில வந்தாலும் ஒன்றும் கவலைப்பட வேண்டாங்க. அதுக்கேற்ற பண வரவுகளும் உங்களுக்கு வர்றதுக்கான காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்குங்க. எந்த ஒரு விஷயத்தையும் நல்ல பொறுப்போட ஒரு சீக்கிரமாக செஞ்சு முடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி செயல்பட்டிங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்குங்க. முடிஞ்சால் சனிக்கிழமைகளில் சனீஸ்வரனுக்கோ இல்லை அனுமனுக்கோ வந்து விளக்கு போடுறது உங்களுக்கு சிறப்பான மாதமாக இந்த மாதத்தை மாற்றி கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய் பகவானை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நாலு ஒன்பதுக்கு அதிபதிங்க. இவர் உங்களுக்கு வக்ரம் அடு வக்ர நிவர்த்தி ஆகிறது நல்ல விஷயங்க. சொத்துக்கள் உங்களுக்கு சேரக்கூடிய ஒரு யோகத்தை கொடுக்குங்க. தாய் வழி சொத்துக்கள் ஏதாவது இருந்துச்சுன்னா அதில் ஏதாவது பிரச்சனைகள் இருக்கும் பட்சத்தில் அந்த பிரச்சனைகள் இப்போ நீங்கும். அதே மாதிரி ரொம்ப நாளாக ஒரு வீடு வாங்கணும், நிலம் வாங்கணும் அப்படின்னு க ஒரு கனவோடு இருந்தவங்களுக்கு இந்த மாதம் அது வந்து ஒரு சாதகமாகுங்க. எதையும் திட்டமிட்டு ஒரு வெற்றி காணக்கூடிய ஒரு யோகத்தை உங்களுக்கு செவ்வாய் பகவான் தருவாருங்க. தொழிலில் புதிய ஒப்பந்தங்கள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். எதிர்காலத்தை பற்றின ஒரு பயம் வந்து இவ்வளவு நாள் இருந்துட்டு இருந்திருக்கும். அது வந்து இப்போ அகலக்கூடிய ஒரு அற்புதமான காலமாக இருக்குங்க. இயற்கையிலேயே உங்களுக்கு எல்லா விதமான நன்மைகளையும் செவ்வாய் பகவான் கொடுக்க போகிறார். சனி சூரியன் சேர்க்கை உங்களுக்கு கொஞ்சம் பிரச்சனையை கொடுத்தாலும் செவ்வாய் உங்களுக்கு நல்லபடியாக இருக்கிறனால உங்களுக்கு நல்ல விஷயங்கள் வந்து கட்டாயம் நடக்குங்க. அதே மாதிரி குரு சுக்கிர பரிவர்த்தனை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா உங்கள் ராசிக்கு மூணு பன்னெண்டு இதுக்கு அதிபதியானவர் குரு பகவானுங்க. அஞ்சு பத்துக்கு அதிபதி சுக்கிரனுங்க. பகை கிரகமான இவங்க ரெண்டு பேரும் பரிவர்த்தனை யோகம் பெறுறது ஒரு அற்புதமான அமைப்புங்க. இதனால் மூணு அப்படின்னா உங்களோட இளைய சகோதரர்கள்ங்க. உங்கள் இளைய சகோதரர்கள் மூலியமாக உங்களுக்கு நல்ல தகவல்கள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான யோகமாக இருக்குங்க. அதே மாதிரி பிள்ளைகளாலேயும் உங்களுக்கு ஒரு பெருமை, அதாவது குருங்கிறது உங்களுக்கு அஞ்சாம் அதிபதி, அதனால் உங்கள் பிள்ளைகளால் ஒரு யோகம் பெருமை அப்படிங்கிறதுலாம் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. நீண்ட நாள் பிரச்சனைகள் ஏதாவது இருந்துச்சுன்னா அது இப்போ உங்களுக்கு முடிவுக்கு வரப்போகுது. பத்தாம் இடம் தொழில் ஸ்தானம். உங்கள் தொழிலில் உங்களுக்கு வந்து ஏகப்பட்ட குடைச்சலை கொடுத்துட்டு இருந்த உங்கள் வேலையாட்கள் ஆகட்டும், பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ் ஆகட்டும், இப்போ உங்களுக்கு ஒத்துழைக்க கூடியவங்களா ஒரு சூழ்நிலையில் வந்து மாறிடுவாங்கங்க. உங்களோட மனசறிஞ்சு நடந்துக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும். அதே மாதிரி உத்தியோகத்துலேயும் வந்து பார்த்திங்கன்னாங்க உழைப்புக்கேற்ற ஒரு அங்கீகாரம் அப்படிங்கிறது கிடைக்குங்க. பன்னிரெண்டாம் இடம் பயணத்தை சொல்லக்கூடிய இடம்.
பன்னெண்டாம் அதிபதி பரிவர்த்தனை ஆயிருக்கனால நிறைய பயணங்கள் போவீங்க. அந்த பயணங்களால் உங்களுக்கு நல்ல நன்மைகள் அப்படிங்கிறது கிடைக்க போகுதுங்க. வீடு பாதியோடு கட்டி இல்லை பிஸ்னஸ்க்காக பாதியோடு கட்டி கட்டடம் நிற்குது அப்படின்னா அந்த பணியை இப்போ நீங்கள் செய்யக்கூடிய ஒரு யோகம் நல்லா இருக்குங்க. நிறைய வியாபார போட்டி வருங்க, அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஆனால் அந்த போட்டிகளையும் தாண்டி நின்று சமாளித்து வாழ்க்கையில் ஜெயிக்கக்கூடிய ஒரு நேரம் உங்களுக்கு இருக்குங்க. வளர்ச்சி பாதையில் இருந்து வந்த குறுக்கீடுகள் இப்போ வந்து உங்களுக்கு நீங்க போகுது. அதே மாதிரி சகோதர வர்க்கத்தோட ஒத்துழைப்பு உங்களுக்கு மிக சூப்பராக கிடைக்கும். இது இதனால் வந்து பார்த்திங்கன்னா பூர்வீக சொத்துக்கள் ஏதாவது வில்லங்கங்கள் இருந்தால் அண்ணன் தம்பியை உட்காந்து பேசி இப்போ அதை வந்து முடிச்சுக்குவீங்க. வழக்குகள்லாம் உங்களுக்கு சாதகமாகக்கூடிய காலமாக இருக்குங்க. அப்புறம் புதன பகவான் பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா புதன் வந்துட்டு மீனத்துக்கு வர்றாருங்க. அவள் உங் அவர் வந்து உங்களுக்கு ஆறு ஒன்பதுக்கு அதிபதிங்க. ஆறாம் அதிபதி நீசம் பெறது நல்லது தாங்க. ஆறு கூடியவர் கெட்டவர்னு சொல்லுவோம். அவர் நீசம் பெறது நல்ல விஷயம். அவர் ஒன்பதாம் இடத்துக்கு அதிபதியாகவும் இருக்கிறனால சில சமயங்கள் வந்து மனசில் ஒரு ஒரு இனம் புரியாத குழப்பம் இருக்கும். என்னடா இது அப்படிங்கிற மாதிரியான ஒரு குழப்பம் இருக்குங்க. ஆனால் அந்த குழப்பத்தை வந்து நீங்கள் நீக்கிக்கிறது ரொம்பவே நல்லது. கட்டாயம் புதன் உங்களுக்கு நல்லது பண்ணுவாருங்க. புதனுக்குரிய வழிபாடுகள் மேற்கொள்கிறது நல்லது. புதன்கிழமைகளில் பெருமாள் வழிபாடு பண்ணுங்க, அது மிகச்சிறந்த ஒரு யோகத்தை கொடுக்கும். கொடுக்கல் வாங்கல்ல கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா இந்த மாதம் பணவரவு அட்டகாசமாக இருக்குங்க. வெளிநாட்டுக்கு போகக்கூடிய முயற்சிகளில் ஒரு தடை ஏற்பட்டு அதுக்கப்புறம் வந்து அது நீங்கும். பொது வாழ்க்கையில் இருக்கக்கூடியவங்களுக்கு நம்ம எடுத்துக்கிட்டோன்னா இவங்க தீட்டின திட்டங்கள் எல்லாம் நிறைவேறக்கூடிய காலமாக இருக்குங்க. பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு பணவரவு நல்லாயிருக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான தகவல் கிடைக்கும். ப்ரமோஷன் அது மாதிரி எதிர்பார்த்துருந்தீங்கன்னா அது கிடைக்கிறதுக்கான ஒரு காலகட்டமாக இருக்குது. கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு பார்த்திங்கன்னா உங்களோட எதிர்பார்ப்புகளும் நிறைவேறக்கூடிய காலமாக இருக்குது. மாணவ மாணவியர்கள் வந்து ஒரு மாதிரி லேசினஸாக நாளைக்கு படிச்சுக்கலாம், நாளைக்கு பண்ணிக்கலாம் அப்படின்னு இருந்த அந்த தன்மை இப்போ நீங்கி சுறுசுறுப்பாக படிக்க ஆரம்பிப்பீங்க. இவங்களோட சிந்தனைகள் எல்லாம் வெற்றி பெறக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பாக இருக்குது. பெண்களை பொறுத்த வரைக்கும் அட நம்ம குடும்பத்தில் நம்ம பேச்சை யாரும் கேட்க மாட்டேங்கிறாங்களேன்னு ஃபீல் பண்ணிகிட்டு இருந்தவங்களுக்கு இப்போ கொஞ்சம் இந்த மாதம் உங்களோட அருமையை மற்றவங்க புரிஞ்சுக்கிட்டு நடந்துக்குவாங்க. நீங்களும் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது ரொம்பவே நல்லதுங்க. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் பெருமாள் வழிபாடு, சூரிய பகவானோட வழிபாடுங்க, வராகி வழிபாடு, இது மூணும் உங்களுக்கு ஒரு அற்புதமான நல்ல பலனை தரும்.